அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேர்களை இது தெய்வம் எடுத்த முடிவு டிசம்பர் முப்பதுக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே உன் வாழ்க்கை மாறப்போகிறது இது நாள் வரைக்கும் அதாவது இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட விஷயங்கள் என்று பார்த்தால் அது அனைத்துமே தன் வாழ்க்கையில தண்ணீரை மட்டும் இடக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாகவே இருக்கு இப்ப வரைக்கும் தனுசு ராசிக்காருடைய மனசுல எப்பவுமே ஏதாவது ஒரு கவலைன்றது இருந்துகிட்டே தாங்க இருக்கு இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நினைச்ச ஒரு விஷயம் ஆசைப்பட்ட ஒரு விஷயம்னு எதுவுமே நடந்தது கிடையாது இவர்கள் ஒன்று நினைத்தாங்கன்னா மத்தவங்க நினைக்கிறதுதான் இவங்களுடைய வாழ்க்கை நடக்கும் இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ இவர்கள் என்ன வேணும்னு ஆசைப்படுறாங்களோ அது மட்டும் இவருடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காது தனுசுராசி இருக்கவர்களுடைய மனசுல இதுவே மிகப்பெரிய வேதனை ஏற்படுத்திடுச்சுன்னு சொல்லணும் ஏன்னா ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில நம்ம நினைச்சது நடக்கல அப்படின்ற போது அது எந்த அளவுக்கு வழியை தருன்றது அது அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிதாங்க தனுசுராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் ஏன் இந்த நிமிஷம் வரைக்குமே இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் எதா ஆசைப்பட்டாலும் அது நடக்கவே நடக்காதுங்க ஆனா இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில மற்றவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க மத்தவங்க எல்லாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை இவங்களுக்கு அமையும் நினைக்கிறாங்களோ அவங்க நினைக்கக்கூடிய விஷயம் தான் இவங்களுடைய வாழ்க்கை நடக்கும் முக்கியமா இந்த தனுசராஜனுடைய குடும்பத்தார்கள் என்ன நினைக்கிறாங்களோ இவங்க இதற்கு செய்ய விருப்பமே இல்லைனாலும் வேற வழி இல்லாம அவங்களுடைய ஆசைக்காக தன்னுடைய ஆசைகளை இழந்து வாழக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு காதல்ல மிகப்பெரிய ஒரு தோல்வின்றது ஏற்பட்டிருக்காங்க தனக்கு காதலிச்சு தன்னை விட்டு போனவங்க நினைச்சு ஒவ்வொரு நாளுமே கண் கலங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் தனக்கு தெரிஞ்சவங்க எல்லோருடைய வாழ்க்கையிலுமே இப்படிப்பட்ட கஷ்டங்கள் நடந்தது கிடையாது ஆனா என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் சாமி இப்படி கஷ்டம் நடக்குதுன்னு தனுசு ராசிக்காரர்கள் இரவு நேரங்களில் முழுக்க கண்ணீரோடு வாழக்கூடிய ஒரு நிலமை தான் இருக்கு ஆனா மத்தவங்க எல்லோருக்குமே தெரிஞ்ச வரைக்கும் அதாவது தனுசு ராசிக்காரர்கள் தான் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்கப்பா அவங்களுக்கு என்னப்பா பிரச்சனை அவங்க ரொம்ப நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அவங்க எல்லாம் எந்த ஒரு கவலையும் கிடையாது அப்படின்ற தான் எல்லோரும் இவர்களை பார்த்தோன்னே சொல்லுவாங்க ஆனா உண்மை என்பது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டுமே தெரியும் எந்த அளவுக்கு வாழ்க்கையில புது புது கஷ்டங்களும் துன்பங்களையும் தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது இதனால் வரைக்குமே தனுசு ராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு எந்த ஒரு விதத்திலும் தன்னால ஒரு காயத்தையோ இல்ல கஷ்டத்தையோ கொடுத்துருக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இவர்கள் தான் என்னதான் இந்த தனுசு ராசிக்கார்கள் இந்த அளவுக்கு கவனமாயிருந்தாலும் மற்றவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்து கிட்டு கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தாலும் இப்ப வரைக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அந்த மகிழ்ச்சியான விஷயங்கள் சந்தோஷமான விஷயங்கள்னு எதுவுமே நடக்கலங்க எல்லா நேரங்களிலும் எல்லா இடத்துலையுமே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரச்சனையும் கஷ்டமையும் தான் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு இப்ப வரைக்கும் இவர்களுக்கு என்ன செய்வது இந்த வாழ்க்கையில இருந்து நம்ம எப்படி தவிப்பது இந்த கஷ்டங்கள்ல இருந்து நம்ம எப்படி நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குள்ள போவதுன்னு மிகப்பெரிய ஒரு குழப்பமே இருந்துகிட்டு இருக்குதான் சொல்லணும் இது அந்த அளவுக்கு புது புது பிரச்சனைகள் வாழ்க்கையில வருவதால இவர்களுக்கு என்ன செய்வதுன்றே தெரியாமல் ரொம்ப குழம்பி போயிருக்காங்க தனுசு ராசிக்காரர்கள் நாட்கள் கடந்துச்சு காலங்கள் கடந்துச்சு ஆனா இப்ப வரைக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களோ இல்ல மகிழ்ச்சிகளோ வரவே இல்லைங்க எப்பவுமே அதிகப்படியான துன்பங்களும் கஷ்டங்களும் தான் இருந்துகிட்டே இருக்கு நாட்கள் கடந்தாலும் சரிங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசுராஜனுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கஷ்டங்களும் சரி துன்பங்களும் சரி முழுவதுமாக தீரப்போகுது இந்த தனுசுராஜனுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களிலும் கஷ்டங்கள் என்பது ஏற்பட்டிருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்களோ இல்லை கஷ்டங்களோ அமையுமான்னு பாத்தீங்கன்னா வாய்ப்புகளே இல்லைங்க முழுக்க முழுக்க இந்த தனுசுராஜனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது ஏற்பட போகுது இது நாள் வரைக்கும் நடக்காத நன்மைகள் கூட இனி வரக்கூடிய காலங்களில் தனசுராசினுடைய வாழ்க்கையில நடக்குங்க அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்பட போகுது இந்த தனசுராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறார்கள் என்ன நடக்கப் போகுது எந்த அளவுக்கு இந்த தனசுராசினுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கப் போகுதுன்ற மிகப்பெரிய குழப்பம் இருக்குதா நான் உங்களுக்கு சொல்றேன் எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையை மாத்தி அமைச்சு வாழ போறேங்கன்றத அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க பார்க்கறின்ற போதும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய சின்ன சின்ன தகவல்களாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிய தெளிவாக புரியும் சரி தனுசு ராசிக்காரன் நேர்களை நீங்க இந்த ஒரு வாழ்க்கையில் நல்லது ஏற்படுறதுக்கு நீங்க இன்னொரு விஷயம் செய்யணும்னா ஒரு பரிகாரம்னு ஒண்ணு செய்ய வேண்டியது இந்த ஒரு பரிகாரம்ங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான் ஆனா விருப்பம் இருந்துச்சுன்னா இங்கே இல்லைன்னா விட்டுலாம் அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்பலாம் ஆனா கண்டிப்பா இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கை இப்படிதாக இருக்கும் சரி எப்படி அமைய போகுதுன்ற பார்க்கலாமா முதல் விஷயமே இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நிலை இல்லாத மாற்றங்கள் என்பது நடந்துகிட்டு இருக்கு எந்த ஒரு இடத்துலையுமே இவங்களால நிலையா இருக்க முடியாது ஏதாச்சியே ஒரு இடங்கள்ல தன்னை தானே மாத்திக்க வேண்டிய நிலைமையும் மத்தவங்களுக்காக தன்னை மாத்திக்க வேண்டிய நிலைமை தான் அதிகமா ஏற்பட்டுச்சு இவருடைய வாழ்க்கையில மற்றவங்களுக்காக வாழ்ந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருந்துச்சு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிலையான வாழ்க்கையும் தனக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கையும் வாழ்வதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் என்பதற்கும் இவருடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்லங்க தனுசு ராசிக்காரர்கள் யாருக்கும் எந்த ஒரு நேரத்திலும் இக்கட்டான சூழ்நிலைகள்ல தவறான விஷயங்களை செய்யக்கூடாது அவங்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் சரி நம்ம அவங்களுக்கு கஷ்டத்தை கூடாது நம்ம அவங்களுக்கு சந்தோஷம் மட்டுமே கொடுக்கணும்னு நினைச்சாங்க இனி வரக்கூடிய காலங்களிலும் அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தனக்கு பிடிச்சவங்கள இழந்துட்டு இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில தனக்கு புடிச்சவங்க தன்னை தேடி வருவாங்களா தனக்காக இருக்காங்களா தன்னை தன்னை இன்னும் விரும்பிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய கேள்வி இருந்துச்சு முக்கியமா எனக்காக அவங்க வரணும்ன்ற ஒரு எண்ணம் இவங்களுடைய மனசுல எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு அதுவும் நீங்காத ஒரு எண்ணமா இருந்துகிட்டே தான் இருக்கு மனசுல ஆனா இப்ப வரைக்கும் அவங்க நினைச்ச மாதிரி அதாவது இந்த ராசிக்காரர் நினைச்ச மாதிரி வரல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனசு ராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில தேடி வந்து அன்ப பொழியக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசிக்காரர்கள் வருவாங்களா மாட்டாங்கன்னு நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க திருமண வாழ்க்கையில தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அதிகப்படியான சண்டைகளும் சர்ச்சிடுகளும் ஆக இருந்துச்சு முக்கியமா கணவன் குடியும் சண்டை மனைவிக்குடியும் சண்டை அல்லது குழந்தைகளோட சண்டை ஏற்படக்கூடியது இல்ல பெற்றோர்களோட சண்டை மாமியார் மருமகள் இந்த மாதிரி சண்டைகள் என்பது எக்கச்சமா நடந்துகிட்டே இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அந்த சண்டைகள் என்பது ஓரளவுக்கு குறைந்தாலும் சண்டைகள் ஏற்படத்தான் செய்யும் அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிதானமாகவும் பொறுமையாகவும் கையாளுவது மூலயமா முக்கியமா ஒரு சில இடங்கள்ல நீங்க உங்களை கொண்டு அதாவது உங்களுடைய முன்பு உங்களை அசிங்கமா பேசுவாங்க தவறுதலாக பேசுவாங்க நிறைய விஷயங்களை காயப்படுத்துற மாதிரியே பேசுவாங்க அந்த இடத்துல நீங்க பேசுவாதம் அதாவது வாக்குவாதத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்ற போது அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய காயத்தை உங்களுடைய மனசுல ஏற்படுத்தி கொடுக்கும் பொறுத்த பொறுத்தவரைக்கும் அந்த நேரங்களில் உங்களை எவ்வளவு

அது மட்டும் இல்லங்க தனுசு ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் உடல் அளவிலான கொஞ்சம் பாதிப்புகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டேதான் இருக்கு அது மட்டும் இல்லங்க வேலை கிடைக்காத ஒரு காரணத்தினாலே மனசுல ரொம்ப கழகி கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் வேலையை தேடி தேடி அலைஞ்சு அலைஞ்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க ஆனா இன்றைய வரைக்கும் ஒரு நிரந்தரமான வேலைன்றது கிடைக்கல அப்படியே நிரந்தரமான வேலைகள் கிடைச்சி விட்டாலும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அது அந்த இடங்கள்ல மிகப்பெரிய துன்பங்களையும் மற்றவர்கள் மூலியமா ஒரு சில பிரச்சனைகளும் என்பது அதிக அளவில் ஏற்படக்கூடிய பெரிய இருக்குது தனுசு ஆனா உண்மையை சொல்லணும் வேலை கிடைச்சவங்களோட வேலை கிடைக்காதவங்க தாங்க அதிக பேர் இருக்காங்க தனுசு ராசியில முக்கியமா அரசு உத்தியோகம் போகணும் தன் குடும்பத்துக்கு சொந்தமா ஒரு வீடு தன் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு சில விஷயங்கள் நடத்தை காட்டணும்னு என்னதான் இந்த தனுசு முயற்சி பண்ணாலும் தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லது நடக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அந்த அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கலங்க இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் மாறாத ஒரு வாழ்க்கை நீ மாறுமான்னு நினைச்சாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அரசாங்க உத்தியோக வேலை அப்படி இல்லைன்னா நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எந்த இடத்துல வேலைக்கு வேணும்னு நினைச்சீங்களோ அந்த ஒரு வேலைன்றது உங்களுக்கு கிடைக்கும் முக்கியமா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் வரக்கூடிய சண்டை சத்துருவுகள் எல்லாத்தையுமே எளிமையாக தீர்த்து உங்களுடைய மேல இருக்கக்கூடிய பழியாக இருக்கட்டும் இல்ல வீண் பிரச்சனையாக இருக்கட்டும் அது அனைத்திற்குமான தீர்வுன்றது கிடைக்கும் முக்கியமா இந்த காலநேரங்களில் நீங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் என்பது இருக்கும் அந்த வெளியூர் பயணங்கள் என்பது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அதுவும் நீங்க தொழில் சம்பந்தப்பட்டதுக்காக வெளியூர் போறீங்க அப்படி இல்லாத போது நீங்க உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக போறீங்கின்ற போது கண்டிப்பா அது உங்களுக்கு பல மடங்கு லாபத்தையும் அல்லது உங்களுக்கு நல்ல பயனுள்ள விஷயமாகவும் ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்க அதனால வெளியூர் போலாமா வேணாமா அப்படின்னு பயங்கரமா கண்டிப்பா நீங்க போறது உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும் அது மட்டும் இல்லங்க ராசிக்காரர்கள் இப்ப வரைக்குமே தன் வாழ்க்கையில கடன் பிரச்சனையினால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க யா ஏதோ ஒரு நேரத்துல வாங்கின கடன் இப்ப வந்து பழமடங்க ஆயிடு நிற்குதுன்றது தனுசுராசிக்காரர்களுக்கு நல்ல தெலத்தெளிவாகவே புரிஞ்சிச்சு இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்றதுக்காக இவங்க போராடாத நாட்கள் கிடையாது காலங்கள் கிடையாது இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதிகமான போராட்டங்களை மேற்கொண்டுகிட்டு தாங்க இருக்காங்க இப்ப வரைக்கும் ஏன்னா என்றாவது ஒரு நாள் இன்னைக்குள்ளேனாலும் என்றாவது ஒரு நாள் என்னுடைய கடன் பிரச்சனை முழுவதுமாக தீந்துரும் என்னுடைய கடன் பிரச்சனை நான் தீர்த்துட்டு என் குடும்பத்தோடு நான் சந்தோஷமா வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ரொம்ப அதிகமாவே இருக்கு இவருடைய வாழ்க்கையில ஆனா இப்ப வரைக்கும் இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனை தீர்த்த பாடா இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லைங்க அந்த அளவுக்கு கடன் பிரச்சனை தான் இருந்துச்சு ஆனா இனி அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது தனுசுராசினுடைய வாழ்க்கையில இனி மாற்றங்கள் மட்டுமே இருக்க போகுது அதுவும் நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இங்க எப்படி எல்லாம் வாழும் கனவு கண்டைங்களோ ஆசைப்பட்டங்களோ நிறைய பேர் எல்லாம் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க ஆனா அது நடக்காமலே போயிருக்கும் இதனால வரைக்கும் ஆனா இனி நீங்க ஆசைப்பட்ட விஷயம் நடக்கும் உங்களுடைய காதலன் கூட சந்தோஷமாவும் காதலி கூட மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கவலைப்படவோ இல்ல பயந்துகிட்டே இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பயமுறுத்தின எல்லா துன்பங்களுமே நீங்கி நல்ல மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி நீங்க எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காதுங்க முழுக்க முழுக்க நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்திக் கொண்டு சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கைன்றது அமையும் தனுசு ராசிக்காரர்கள் இனி பயப்படாமல் இருந்தால் போகலும் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும் சரிங்க சாமி பரிகாரம்னு ஒன்று சொல்கிறேன்னு சொன்னீங்க அது என்ன பரிகாரம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு பல குழப்பங்கள் இருக்குதா ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தாங்க இப்படிப்பட்ட பரிகாரத்தை தனுசு ராசிக்கார்கள் செய்வதுங்கிறது வாழ்க்கையில் இன்னும் எளிமையாகவே இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்காமல் போன பல விஷயங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் அப்படி என்னங்க அப்படின்னு பார்க்குறீங்களா முதல் விஷயம் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னா உங்களுடைய அதாவது வாழ்க்கையில் இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்கள் செய்யாத விஷயத்தை இப்போ நீங்கள் செய்ய போகிறீங்க ஒரு சில நபர்கள் செஞ்சிருக்கலாம் ஆனா தனுசு ராசிக்காரர்கள் ஆனா இந்த குறிப்பிட்ட நேரங்கள்ல செஞ்சிருக்க மாட்டாங்க ஆனா இந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்வது தாங்க உங்களுடைய இது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் தனுசு ராசியினுடைய ராசி அதிபதியாக இருக்கிறது பாத்தீங்கன்னா குரு பகவான் கடவுளாக இருக்கிறது தட்சிணாமூர்த்தி இருக்கிறாங்க நீங்க குரு பகவான வரும் வியாழக்கிழமை அணைக்கி வேண்டி முழுமையான மனசோட வேண்டிய நீங்க அப்படின்ற போது வியாழன் வியாழன் வருகின்ற வியாழன் வியாழனாண்டு இருபத்தி ஒரு வியாழக்கிழமைகள் நீங்க தொடர்ச்சியாக வேண்டிட்டு வாங்க முக்கியமா அந்த நாட்கள்ல குரு பகவானுடைய மந்திர சொற்களை ஏதாவது ஒண்ணு உச்சரிங்க இப்படி சொல்வது மூலியமா செய்வது மூலியமா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நல்லதுன்றது அதிக அளவில் நடக்க ஆரம்பிக்குங்க நீங்க எதிர்பார்த்த விட சந்தோஷமான விஷயங்கள் என்பது தனுசு ராசியில நிறையாவே நடக்கும் ஒன்னு ரெண்டு நடக்காதுங்க அதிகப்படியான விஷயங்கள் என்பது நடக்கும் அதனால நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பார்க்கலாம் அப்படி இல்லைங்க எங்களால எங்களுக்கு வியாழவரம் வரும் வரும் வியாழக்கிழமை எல்லாம் செய்ய முடியாது அப்படின்ற போது நீங்க இன்னொரு ஒரு விஷயத்தையும் செய்யலாம் வருகின்ற அம்மாவாசை நாள் டிசம்பர் முப்பதாம் தேதி இருக்குதுங்க அந்த அமாவாசை நாட்கள்ல நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போங்க அங்க இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வ கோயில வேண்டி வணங்கிட்டு வாங்க முக்கியமா அங்க ஒரு தீபத்தை ஏத்துட்டு உங்களுடைய குலதெய்வத்துக்கு தேவையான ஏதாவது பொருட்கள் உபகரணங்கள் வாங்கி கொடுக்க முடியுன்னா வாங்கி கொடுத்துட்டு நீங்க வீட்டுக்கு வருவதுங்கிறது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும் நிதர்சனமான உண்மை என்னன்னா இது நாள் வரைக்கும் மாறாத இந்த தனுசுராசனுடைய வாழ்க்கை இந்த ஒரு குலதெய்வ கோவிலுக்கு சென்று வேண்டி வருவது மூலயமா மிகப்பெரிய அளவிலான மாற்றம் என்பது நடக்க ஆரம்பிக்கும் குலதெய்வ கோவிலுக்கு போய் வேண்டிட்டு வர்றது மட்டும் இல்லைங்க அங்கிருந்து வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை உங்களுடைய வீட்டு நிலைவாசலுக்கு எட்டு வந்து கட்டி விடுங்க நிறைய பேருக்கு குழப்பம் ஏற்படுது குலதெய்வத்திலிருந்து காலடி மண்ணை எட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறீங்க நான் எளிமையா ஒரு விஷயத்த சொல்றேன் உங்களுடைய குலதெய்வங்கள் ரொம்ப தூரத்தில் பொழுது காலடி மண்ணை எட்டு வந்து முன்னோர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கோவிலை வச்சு வழிபாடு செஞ்சிருக்காங்க அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா அங்கிருந்து காலடி மண்ணை எட்டு வரலாம்ன்றதுதான் நீங்க அதனால கவலைப்படாமல் முழுமையான மனசோட குலதெய்வ கோவிலிருந்து காலடி மண்ணை எட்டு வந்து வீட்டில் கட்டி நிலைவாசல் முன்பு கட்டி மனசாராக வழிபடுங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த நீங்க செய்யறீங்கன்ற போது உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் மாறாத விஷயங்கள் எல்லாமே மாறி நல்லதாகவே நடக்கும் கவலைப்படாம இருங்க முழுமையான மனசோடு இருங்க நம்பிக்கோடு இருங்க கண்டிப்பா இந்த தனுசுராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்வது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றங்களும் நடக்கும் நடப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குதுன்றதா நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த முழுமையான மனசோடு நீங்க நீங்கள் செஞ்சுவாருங்க கண்டிப்பா உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற போது இது போல பரிகாரம் செய்ய விருப்பம் இல்லை தனசராசிக்காரர்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை நம்பிக்கை இருந்துச்சுன்னா மட்டும் தனசராசிக்காரர்கள் செஞ்சுவாங்க கண்டிப்பா இது உங்களுக்கு மிகப்பெரிய பலனையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் செய்து வாருங்கள் நல்லதே நடக்கட்டும் எப்படிப்பட்ட விஷயங்கள்னாலும் சரிங்க அது நம்பிக்கை இருந்தாலே ஓரளவுக்கு நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் நம்பினால் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்